ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக போற்றி. கன்னிராசி நேயர்களுக்கு வணக்கம். கன்னிராசி காலப்புருஷ சக்கரத்தின் ஆறாம் இடம், புதன் பகவானின் மூலத்திருவோண ஆட்சி வீடு. கன்னிராசிக்கு கந்தனுடைய அனுக்கிரகம் இருக்குது. கந்த கடவுள் உங்கள் வீடு தேடி வராரு. கதவை திறஞ்சு வைங்க. திருச்செந்தூர் செந்திலாண்டவருடைய அனுக்கிரகம் கிடைக்கிது. வந்தவனையும் வருகின்ற வல்வனையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே. செந்தில் நேர் சேவா என்று திருநீர் அனைவருக்கு மேவராதா வினை. உங்கள் வினையெல்லாம் மேவப்போகுது. எதை பற்றி கவலைப்படாதீங்க. வினை தீர்ப்பான் வேலவன். அந்த செந்தில் நகர் வேலவன் மிகச்சிறப்பான பலன்களை கன்னிராசிக்கு அடுத்த வருகின்ற காலத்தில் கொடுக்க போகிறாரு. மிகச்சிறப்பாக இருக்குது. திருச்செந்தூர் செந்திலாண்டவர் ஞான குருவாக இருக்கிறாரு. மேதா சத்தனாமூர்த்தி. இன்றைக்கி வியாழக்கிழமை இந்த வீடியோ போடுறதில் மிகச்சிறப்படுகிறேன். குருவாரம், குருவாரத்தில் வந்து அந்த செந்திலாண்டவரை பற்றி பேச போகிறோம். திருச்செந்தூர் ஒரு குருஸ்தலம். குரு பகவான் வந்து அங்கே வந்து தேவ சேனாதிபதியாக இருந்தாலுமே, ஒரு போர்க்கடவுளாக இருந்தாலுமே அவர் வந்து ஞானத்தை உபதேசிக்கிறாரு. ஞானகாரனாக இருக்கிறாரு. தன் தாப்பனை வழிபடுறாரு. பஞ்சலிங்கத்தை வழிபட்டு தவம் இருந்து ஞானத்தை போதிக்கிறாரு. அதுக்கு பின்னாடி தான் அவர் வந்து போருக்கு போருக்கு போகிறாரு. சூரபத்மனை அழைக்கிறாரு. ஸோ அவர் தனிமையில் உட்காந்துருக்கிறாரு. வள்ளி தேவானை துணையின்றி தனிமையாக ஒரு ஞான குருவாக உட்காந்துருக்கிறாரு. அப்பேற்பட்ட முருகப்பெருமான் கன்னிராசிக்கு பத்தாம் இடத்துக்கு வர போகிறாரு. பத்தாம் இடத்துக்கு எப்படி சார் அப்படின்னா குரு மூலியமாக வர போகிறாரு. குரு பெயர்ச்சி. குரு பெயர்ச்சிக்கு வந்து முக்கியமாக வந்து முருகப்பெருமான் பார்க்கப்படுகிறார். ஏன்னா குரு வந்து குருனாலே உபதேசிக்கிறவர் தான் ஞான குரு. முருகன் வந்து தகப்பனுக்கே உபதேசவர், அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பன். அதனால தான் சுவாமிநாதன் அப்படிங்கிறோம். சுவாமினா சிவன், சிவனுக்கே நாதனாக இருந்தவர் தான் முருகப்பெருமான். ஸோ குருவிலே வந்து மிகப்பெரிய குரு, ஞான குரு வந்து முருகப்பெருமான் தான். ஏன்னா சிவனுக்கே உபதேசம் பண்ணியிருக்கிறார்ல, அது ஒரு பெரிய விஷயம். அதனால் வந்து குரு பகவான் இருந்தாலுமே, நவக்கரங்களை குரு இருந்தாலுமே, அந்த குரு என்ற வார்த்தைக்கு ஒரு உயர்ந்த மரியாதை கொடுக்குறவர், ஒரு கொட்டேஷனை கொடுக்குறவர் திருச்செந்தூர் செந்திலாண்டவர் தான். அந்த கந்த கடவுள் தான். அந்த கந்த கடவுள் கன்னிராசியை நோக்கி வராரு. கன்னிராசிக்கு பத்தாம் இடத்துக்கு வராரு. குரு வடிவில் வராரு. குரு பெயர்ச்சி வருகிற மே மே மாதம் நடக்குது. சரியா நேர்களே? மே மாதம் பதினாலாம் தேதி நடக்குது. பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நடக்குது. சித்திரை சித்திரை மாதம் முப்பத்தொன்னாம் தேதி புதன்கிழமை இரவு பத்து முப்பத்தாறுக்கு குரு உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்துக்கு வராரு. பத்தாம் இடத்துக்கு கேந்திரத்துக்கு குரு வந்தால் நல்லா இல்லை சார் அப்படிம்பாங்க நிறைய பேர். பதவி துரத்தல், பண நஷ்டம் அப்படிம்பாங்க. அது எல்லாத்துக்கும் இல்லை, எல்லா ராசிக்குமே அப்படி வருமானம் இல்லை. அவர் தான் வீட்டுக்கு மறையாமல் இருக்கார். தேவகுரு பிரகஸ்பதி பொன்னான் தான் வீட்டுக்கு மறையாமல் இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு வந்து நாலு ஏழு கூடியவன், சுகஸ்தானாதிபதி, கலஸ்தரஸ்தானாதிபதி. அதை வந்து கலஸ்தரம் சொல்லிக்கலாம், இணை இணைவுன்னு சொல்லிக்கலாம், கூட்டுத்தொழில், நண்பர்கள், சொந்த பந்தம் எல்லாம் சொல்லிக்கலாம். ஏழாம் இடத்தை எப்படி இருந்தாலுமே நாலு ஏழு ரெண்டுமே நல்ல ஆதிபத்தியம் தான். தான் வீட்டுக்கு மறையாமல் இருக்கார். அதான் பெரிய விசேஷம்.
நாலாம் வீட்டுக்கு ஏழாம் வீட்டில் இருக்கிறாரு, பத் ஏழாம் வீட்டுக்கு பத்தாம் வீட்டில் இருக்கிறாரு. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. புதன் வீட்டில் இருக்கிறாரு, அதுதான் அங்கே பெரிய பியூட்டி. உங்கள் ராசிநாதன் வீட்டில் இருக்கிறாரு. உங்கள் ராசிநாதன் வீட்டுக்கு குரு தொடர்பு கொள்ளும்போது அருமையாக இருக்குங்க, நல்லா இருக்கும், மிகச்சிறப்பாக இருக்கும். மிதுன குரு வந்து நல்ல பலன்களை கொடுப்பாரு, நல்லா இருக்கும். சரியா? அருமையான அமைப்பு. தொழிலில் நல்ல ஒரு புரட்சி பண்ணுவீங்க, தொழில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், தொழில் வியாபாரம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. தன் வீட்டுக்கு மறையாமல் இருந்து நல்ல இடங்களெல்லாம் பார்க்குறாரு. ராசிக்கு ரெண்டாம் இடம், ராசிக்கு நாலாம் இடம், ராசிக்கு வந்து ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. ரெண்டாம் இடத்தை பார்க்குறது குடும்பம், குடும்பஸ்தானத்தையே பார்க்குறாரு. அதுதான் கந்தன் வரார் கதவை திறந்தவேங்கிறேன். வீட்டில் தானே கதவு இருக்கும். குடும்பம்னா என்ன? வீடு தான். ஸோ வீட்டு கதவை திறந்து வச்சிங்கன்னா அந்த கந்த கடவுள் வந்துடுவார், கவலையெல்லாம் திருத்துருவார், கண்ணீரை துடைப்பார், இரு கைகளால் உங்களை கஷ்டத்தெல்லாம் போய்க்கிடுவார். எல்லாத்துக்கும் ரெண்டு விழிகள் தான் இருக்கும். அந்த பன்னீர் வேலவனுக்கு பன்னிரெண்டு அந்த பன்னீர் பன்னீர் ஆறுமுக கடவுளுக்கு பன்னிரெண்டு விழிகள். பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியாய் என்னை நீ பார்த்தாலே போதும், வாழ்வில் இடரேதும் வராது எப்போதும் முருகா அப்படி சொன்ன மாதிரி அவர் அந்த பன்னீர் விழியில் ஒரு விழியால் உங்கள் பார்ப்பார், உங்கள் வீட்டுக்கு வருவார், நல்ல வற்றாத செல்வத்தை கொடுப்பார். குருநாளே தனகாரகன் தான், புத்திரகாரகன் தனகாரகன், பொருளை கொடுக்குறவார், அருளை கொடுப்பார், சகல சௌபாகியத்தையும் ஐஸ்வர்யத்தையும் கொடுப்பார். குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும், புரிதல் இருக்கும், பேச்சுவார்த்தை நல்லா இருக்கும், நல்லா கேலிங்கிண்டலுமா இருப்பீங்க, ஃபன்னு ஜாலியாக இருப்பீங்க. உங்கள் ராசிக்கு ராஜயோகாதிபதி வீட்டை பார்க்குறாரு. குரு வர நேரம் இவர் நல்ல நிலைமைக்கு வந்துடுவார். சுக்கிரனும் வந்து உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல ஏழு நிலை திரும்பி நல்ல நிலைமையில இருப்பார் ஏப்ரல் பதிமூணாம் தேதிக்கு மேலே. இப்போ உங்கள் ராசிநாதன் ஏழு நிலை திரும்பிட்டார். ஏப்ரல் ஒன்றாம் தேதி ஏழு நிலை திரும்பி நல்ல அமைப்பில் இருக்கிறாரு. ஏப்ரல் முப்பதாம் தேதி வரைக்கும் புதனும் நல்ல நிலைமையில இருக்கிறாரு. ஸோ குரு உங்கள் ராசிக்கு வர நேரம் வந்து சுக்கிரன் புதன் ரெண்டு பேருமே ஏழாம் இடத்துல நல்ல நிலைமையில இருந்து ராசியை பார்க்கறதுனால அருமையாக இருக்குது. அருமை பெருமை மகிமையாக இருக்குது. அந்த மகிமை, குருவின் மகிமையை சொல்ல மாள முடியாத அளவுக்கு இருக்குது. ஏன்னா ஏழாம் இடத்துல சனி பகவான் ராகுவோட சேர்ந்துருக்கிறார். அது ஒன்று தான் சிக்கல், கண்டகச்சனி இருக்குது. என்னதான் இருந்தாலும் சனி பார்வை ராசிக்கு இருக்குது, கண் திருஷ்டி இருக்குது. இதுக்கு ஏற்கனவே நான் வீடியோ போட்டேன் கன்னி ராசிக்கு, பழைய வீடியோவில் பார்த்தாலே தெரியும். போதி ஜோதிடத்தில் கன்னி ராசிக்கு வீடியோ போட்டு பார்த்தீங்கன்னா நிறைய சொல்லியிருப்பேன். சரியா? பதினெட்டாம் படி கற்பனை சாமியை வச்சு ஒரு பலன் சொல்லியிருக்கிறேன் இந்த சனி பயிற்சிக்கு. அதை பார்த்தாலே உங்களுக்கு சனி பயிற்சியை நீங்கள் கிராஸ் பண்ணிட்டு போயிடலாம். ஒன்றும் செய்யாது சனி பகவான் வந்து ஒன்றும் செய்ய மாட்டார். அவர் கொடுக்குற கெடுபலங்களை வந்து குரு சுக்கிரன் புதன் இந்த மூணு கிரகங்களும் சரி பண்ணிடுவாங்க. சரியா? ஒரு ஆபத்து வந்தாலும் அந்த ஆபத் பாந்தவனாக இந்த கிரகங்கள்லாம் இருக்குது. அந்த அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் முருகப்பெருமான் அருளப்பெற்ற குரு பகவான் உங்களுக்கு ஆபத் பகவானாக இருந்து நல்ல பலன்களை கொடுப்பாரு. ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு, குடும்பம் ஸ்ட்ராங்காக இருக்கும். நாலாம் இடம் சுகப்படுவீங்க, அவ்வளோதானே. சுகப்பட்டாலே அடைஞ்சு சரியாக போச்சு, சுகம்னாலே முடிஞ்சு போச்சு, நல்லா இருக்கீங்கன்னு அர்த்தம். How are you? Fine, முடிஞ்சு போச்சு. அதுக்கு பிறகு நம்ம எப்படி இருக்கோமோ, சாப்பிட்டோமோ சாப்பிடலையோ, தூங்கினோமோ தூங்கலையோ, அதெல்லாம் கிடையாது. ஃபைன் ஒரு வார்த்தை வாயிலிருந்து வந்துட்டாலே நம்ம நல்லா இருக்கணும்னு அர்த்தம். நாலாம் இடத்தை பார்க்குறாரு, ஃபைன், சொந்த வீட்டை பார்க்குறாரு. அடுத்து வந்து ஆறாம் இடத்தை பார்க்குறாரு, உத்தியோகம் நல்லா இருக்கும், உத்தியோகத்தில் கொடிக்கட்டி பரப்புவீங்க, மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஆறாம் இடத்துல இருக்கிற ராகையும் பார்ப்பார், மிகச்சிறப்பாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து குரு பயிற்சி ராசிக்கு வந்து பதினொன்றாம் இடத்துக்கு வருவார், மிகச்சிறப்பு. பதினொன்றாம் இடத்துல உச்சம் அடைவார், நல்லா இருக்குது. அடுத்து வந்து பன்னெண்டாம் இடத்துக்கு வந்து அதிநட்பில் இருப்பார்.
அடுத்த வரைக்கும் மூணு வருஷத்துக்கு குருவால் எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க, நல்லாயிருக்கும். சரியா? குரு பகவான் வந்து தொடர்ந்து நல்ல இடத்துக்கு வர்றாரு, நல்ல பலன்களை கொடுப்பாரு. குடும்பத்தில் தாயாரோட அன்பு இருக்கும், தாய் வழி உறவு நல்லாயிருக்கும். சரியா? தாயால் நல்லா இணக்கப்படுவீங்க. தேக ஆரோக்கியம் நல்லாயிருக்கும், சுகப்படுவீர்கள், அனைத்து வசப்படும். வீடு மனை வண்டி வாகன யோகம் இருக்கும். புதுசாக வீடு கட்டுறவங்களுக்கு இந்த காலகட்டம் மிகச் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி வாடகை வீட்டில் இருக்கிறவங்க நல்ல வீட்டுக்கு மாறி போவீங்க. இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். விவசாயம் பண்ணுறவங்களுக்கு மிக பலிதமாக இருக்கும். நாலாம் இடம் விவசாயத்தை குறிக்கும். விவசாயம், தோட்டம், துறவு எல்லாத்துக்கும் வரும். கால்நடை பராமரிப்பு நல்லா இருக்கும். கால்நடை விவசாயம் ஒட்டி பிறந்த ரெட்ட குழந்தைகள். ஏன்னா விவசாயத்தையும் கால்நடைகளும் பிரிக்க முடியாது. விவசாயம் பண்ணுறவங்க வீட்டில் கண்டிப்பாக ஆடு மாடு கோழி இருக்கும். அதனால் விவசாயம் பண்ணுறவங்க கால்நடையால் நல்லா சிறப்படுவீங்க. கால்நடை வச்சிருக்கிறவங்க, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை, ஆட்டு பண்ணை வச்சிருக்கிறவங்க மிகச்சிறப்பாக இருக்கும். அவங்கள நல்லா வந்து லாபம் பெறுவாங்க. மில்க் ப்ராடக்ட் நல்லா இருக்கும். பால் உற்பத்தி மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக கிராமத்தில் இருக்கிறவங்க நல்லா இருக்கும். ஒரே வாரத்தில் சொல்லிட்டுலாம், கிராமப்புறம் சார்ந்தவர்கள், அதாவது என்ன சொல்லுவாங்க, கிராமம் ரூரல் ஏரியாவில் இருக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். அது சார்ந்தவர்கள், சொந்த ஊரில் இருக்கிறவங்க, பூர்வ புண்ணியத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அங்கேருந்து தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும். சரியா? வீட்டை விட்டு எங்கேயும் போக மாட்டாங்க. எங்கே தான் சுற்றினாலும் வீட்டில் தான் இருப்பாங்க. கடைசியில் காய்ச்சல் நைட்டு வீட்டுக்கு வந்துடுவாங்க. அப்படி தொழில் பண்ணுறவங்க, வியாபாரம் பண்ணுறவங்களும் சிறப்பாக இருக்கும். விவசாயம் ஒரு தொழில் தான். நீங்கள் எல்லோரும் தொழில்னால் எல்லாருமே வந்து பிஸ்னஸ் பண்ணுறது, ஐடியில் வேலை பார்க்குறது, சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங் பண்ணுறது, இன்ஜினியரிங் ஒர்க் பார்க்குறது, இதுதான் தொழில் நினைக்கிறாங்க. விவசாயம் ஒரு தொழில் தான். விவசாயங்கிறது முக்கியமான தொழில். விவசாயம்னு ஒரு தொழில் நடந்தால் தான் மனுஷன் வந்து வா ஜீவிக்க முடியும். இங்கே மூணு நேரம் சாப்பிடணும்னா விவசாயம் நல்லா இருக்கணும். வெறும் சோறோ இட்லியோ தோசையோ ஏதோ எதை சாப்பிட்டாலும் சரி, ஒரு பிரெட்டை எடுத்து வாயில போட்டாலுமே அதுக்கு விவசாய கோதுமை வளரணும். பிரெட்டு வந்து கோதுமை மூலமாக தான் வருது. ஸோ விவசாயம் இல்லைன்னா மனிதனால் வாழ முடியாது. ஸோ விவசாய தொழில் சிறக்க வேண்டும். அந்த தொழில் வந்து கன்னிராசிக்கு வந்து மிகச்சிறப்பாக இருக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ட்ராவல்ஸ் வச்சுருக்கவங்களுக்குலாம் அருமையான காலகட்டமாக இருக்கும். ட்ராவல்ஸில், டிரான்ஸ்போர்ட்டு, லாஜிஸ்டிக்ஸு, இப்படி வண்டி வாகனத்தை வச்சு பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்குலாம் மிகச்சிறப்பாக இருக்கும். அதுபோல் ஆறாம் இடத்துல ராகு வர்றது வந்து உத்தியோகம். அந்த உத்தியோகத்தில் இருக்கிறவங்க டிரைவர், கிளீனர், கண்டக்டரு, மெக்கானிக்கு, இது சம்மந்தப்பட்டவங்களுக்கெல்லாம் அடுத்த வருகின்ற காலங்களில் மிகச்சிறப்பாக இருக்கும். அருமையாக பார்க்கப்படுதுங்க. கன்னிராசி கவலைப்படாதீங்க. கந்தன் துணை இருப்பான். கந்தன் சிறந்த மருத்துவன். கந்தன் வந்து கந்த மருத்துவங்கிறது பெரிய மருத்துவம். அதனால் நீங்கள் வந்து ஆறாம் இடத்துக்கு ராகு வராரு, தேக ஆரோக்கிய பிரச்சனை இருக்கும் அப்படிலாம் நினைக்காதீங்க. எல்லாத்தையும் வந்து குரு பார்வையில் எல்லாமே நிறுத்து போய்விடும். குரு பார்க்க கோடி நன்மை. நோய் நொடியெல்லாம் தீர்ந்து போயிடும். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். கந்தன் சிறந்த மருத்துவன். அவர் மருத்துவம் பண்ணிடுவார். உங்கள் வீட்டுக்கு வந்து உங்கள் வீட்டில் இருந்துட்டு உங்களுடைய கவலையெல்லாம் போக்குவார், தேக ஆரோக்கியத்தை மேம்படுத்துவார், கஷ்டத்தை நீக்கி இஷ்டப்படி வாழ வைப்பார். திருச்செந்தூருடைய முருகப்பெருமானுடைய கும்பாபிஷேகம் வருது. வருகிற ஜூன் ஏழாம் தேதி அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்து சமயத்துறை, இந்து சமய அறநிலைத்துறையிலேருந்து கன்ஃபார்ம் ஆயிரும். ஆயிடுச்சுன்னா கும்பாபிஷேகத்துக்கு போயிட்டு வாங்க. இதுக்கு முன்னாடி நடந்துச்சு, ரெண்டாயிரத்தி ஒம்போதில் நடந்துச்சு. இப்போ வந்து ரெண்டாயிரத்தி பதின இருபத்தஞ்சில் நடக்குது. பதினாறு வருஷம் கழிச்சு போயிட்டு வாங்க.
கும்பாபிஷேகத்தை அன்றைக்கி போக முடியலன்னா கும்பாபிஷேகம் முடிஞ்சு நாற்பது நாளுக்குள்ளே போயிட்டு வந்தீங்கன்னா மிகச்சிறப்பு. குறிப்பாக மூணு நட்சத்திரமும் போகலாம். உத்திரம் சிவனுடைய நட்சத்திரம், சூரிய நட்சத்திரம், அஸ்தம் சந்திரனுடைய நட்சத்திரம். சூரியனும் சந்திரனும் வந்து முருக பெருமானுக்கு தாய் தந்த உறவு. சக்தி வந்து சந்திரன் வடிவமாக இருக்கிறவ அம்பாள். சந்திரன் வந்து அம்பாளுடைய அம்சம், சூரியன் சிவனுடைய அம்சம், சித்திரை முருகப்பெருமான் செவ்வாயோட அம்சம். ஸோ கன்னிராசியில் வந்து ஒரு குடும்பமே இருக்குது, சிவசக்தி முருகன். முருகனை வந்து அங்கே சோமகந்தராக இருக்கிறார், தாய் தப்பன் கூட. ஸோ கன்னிராசி வந்து சோமகந்தருடைய அனுக்கிரம் பெற்ற ராசியாக பாவிக்கப்படுகிறது. அந்த அமைப்பு இருக்குது, நட்சத்திரம் அப்படித்தானே இருக்குது. சோமகந்தருடைய அனுக்கிரம் பெற்ற ராசியாக கன்னிராசி பார்க்கப்படுறதுனால கவலைப்படாதீங்க. குரு பகவான் வந்து பத்தாம் இடத்துக்கு வந்து அளப்பரிய பலன்களை கொடுப்பாரு, வாரி வழங்குவார். சரி சார், பலன்கள் எப்படி சார் இருக்கும் அப்படின்னா, பலன்கள் ஒன்றாம் இடத்துக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறார், தொழில் சிறப்பாக இருக்கும். குறிப்பாக வந்து எஜுகேஷன் ட்ரெஸ் வச்சுக்கிறவங்க, கல்வி அறக்கட்டளை வச்சுக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறவங்க, சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ், திரைப்படத்துறையில் இருக்கிறவங்க, கலை சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்க மிகச்சிறப்பாக இருக்கும். புதன் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். சரியா நேர்களே? ஏன்னா பத்தாம் இடம் வந்து புதனுடைய விடா வர்றதுனால அந்த இதெல்லாம் சிற சிறப்பாக செய்வார் குரு பகவான். அதுபோல் ஆள் நல்லா இருப்பீங்க, ஒரு சாந்தமாக இருப்பீங்க, தத்துவ வார்த்தை பேசுவீங்க, கையில் பணமெல்லாம் இருக்கும். இசை சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்லாயிருக்கும். மியூசிக், திரைப்படத்தில் இசை வல்லுநர்கள், மியூசிக் சம்மந்தப்பட்டவங்க, சங்கீத சம்மந்தப்பட்ட நல்லாயிருக்கும். ஏற்கனவே சொன்ன மாதிரி வண்டி வாகன வசதி நல்லாயிருக்கும். நல்ல வீடு மாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். நல்லா இருக்கிற வீடை விட்டு பெரிய வீட்டுக்கு போவீங்க, நல்லபடியாக இருப்பீங்க. பூர்வீக சொத்து பத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும், சொத்து பத்தெல்லாம் கிடைக்கும். எந்த துறையில் போனாலுமே அதிர்ஷ்டப்படுவீங்க. அதாவது எந்த இதில் போனாலும் சரி அதில் வந்து லக்கடிக்கும். அந்த அமைப்பை குருபான் பத்தாம் இடத்துல வந்து கொடுப்பாரு. வேத உறுப்பினர்கள், சாஸ்திரம் அடைந்தவர்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. அரசாங்கத்துடைய வெகுமதி கிடைக்கும். நிச்சயம் வந்து வம்ச விருத்தி உண்டு. பத்தாம் இடத்துல இருக்கிறனால வம்ச விருத்தியை கொடுப்பாரு. குழந்தை பாக்கியம் கிடைக்கும். படித்து முடித்தவர்களுக்கு விசேஷ பட்டம் கிடைக்கும். வெகுஜன தொடர்பு, மக்கள் தொடர்பில் இருக்கிறவங்களுக்கு கௌரவ பட்டங்கள் கிடைக்கும். அது நல்லபடியாக வாங்கி வச்சுக்கோங்க. அரசாங்கத்தோட ஆதரவு செல்வாக்கு இருக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. வரம் தேடுறவங்களுக்கு நல்ல மனைவி கிடைக்கும். கொஞ்சம் வயசில் இருக்கிறவங்க, இருபத்தஞ்சி வயசில் இருக்கிற கன்னிராசி ஆண்களுக்கோ பெண்களுக்கோ நல்ல வரம் கிடைக்கும். கண்ணுக்கு அடங்கிய கணவனோ மகனோ கிடப்பாங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. நல்லா இருப்பீங்க. கோயில் குளம்னு போயிட்டு வருவீங்க. பூஜை புனஸ்காரம் நல்லா இருக்கும். பத்தாம் இடம் கர்மஸ்தானம் அல்லவா, அங்கே தேவகுரு பிரகஸ்பதி இருக்கிறனால கோயில் சம்மந்தப்பட்ட வேலைகள், கும்பாபிஷேகம், குடமுழுக்கு, கோயில் சம்மந்தப்பட்ட வேலைகள், நீங்கள் தனிப்பட்ட சில அமைப்பில் இருந்தீங்கன்னா அதெல்லாம் நல்லபடியாக இருக்கும். ஈகையாக இருக்கும், கருணையாக இருக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இந்து சமய அறத்துறை அறநிலையத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு நல்லா இருக்கும். கன்னிராசியில் வேலை பார்ப்பாங்க சில பேர், அந்த டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்ப்பாங்க. கோயில் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களாம் அந்த காலகட்டம் மிகச் சிறப்பாக இருக்கும். அதுபோக வந்து அவர் வந்து ரெண்டாம் இடத்துக்கு வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கார். குடும்பத்தில் தகப்பனுடைய ஆதரவு இருக்கும். தகப்பன் வந்து குடும்பத்துக்கு நல்ல ஒரு ஒரு கிரியா என்ன சொல்லுவாங்க, தகப்பத்துக்கு வந்து ஒரு முன்னேற இருப்பார். பொதுவாக குடும்பத்துக்கு வந்து தகப்பன் தான் தலைவன், குடும்ப தலைவன். இருப்பினும் இந்த காலத்தில் வந்து உங்கள் குடும்பத்தில் அப்பா வந்து நல்ல ஒரு முனைப்பாக இருப்பார். அப்பாவால் குடும்பத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும்.
இளைய சகோதர விஷயத்தில் சில பிரச்சனைகள் இருக்கும், அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. தம்பி தங்கச்சி விஷயத்தில் சில பிரிவினைகள் இருக்கும், அவங்க விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அவங்களால சில செலவுகள் இருக்கும், இல்லைனா அவங்கள விட்டு பிரியிற மாதிரி இருக்கும், இல்லைனா அவங்க வந்து உங்களை விட்டு பிரிஞ்சு போவாங்க. படிப்புக்கோ உத்தியோகத்துக்கோ வேலைக்கோ அவங்கள விட்டு பிரிஞ்சு போவாங்க. மற்றபடி தாயாரோட அன்பு இருக்கும், தாயாதிகள் நல்லா இருப்பாங்க, தாய்மாமன் உறவு நல்லாயிருக்கும், தாய் வழி சிறப்புகள் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஒரு மனிதனுக்கு பலன்கள் சொன்னோம்னா மூணு விதம் தாங்க பலன்கள் இருக்குது. குடும்பம், உத்தியோகம், தொழில், இது மூணுக்குள்ளே தான் பலன். இதை விட்டு பெரிய பலன்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் வந்து அங்கே போவீங்க, இங்கே போவீங்க, விமானியாக இருப்பீங்க, கப்பல் படையில் வேலை வைப்பீங்க, இதெல்லாம் வந்து வேறங்க. இதெல்லாம் வந்து திருச்சி சொல்கிறது. ஒரு மனிதனுக்கு பிரச்சனை தீரும்னா மூணு விஷயந்தான். தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும், தொழில் அல்லது வியாபாரம் நல்லா இருக்கணும், உத்தியோகம் நல்லா இருக்கணும், அவ்வளோதான். இதில் தானே ஒரு மனுஷன் மூணு அடங்கிடுறான். அரசியல்வாதியாக இருந்தாலுமே அது ஒரு தொழில் தானே. இன்றைக்கி அரசாங்கத்தில் முதலமைச்சர் இருக்கிறாரு, எம்எல்ஏ இருக்கிறார், மந்திரி இருக்கிறார். அவங்களுக்கு என்ன தொழில்? அரசியல் பண்ணுறது தான், அது தொழில் தான். அஞ்சு வருஷம் ஆளுங்கட்சியாக இருந்தால் அந்த அரசு சம்மந்தப்பட்ட தொழிலை பண்ணுவாங்க, ரூலிங் பார்ட்டியாக இருப்பாங்க. இல்லைன்னா எதிர்கட்சியாக இருந்துட்டு ஏதாவது சத்தம் போட்டுட்டு இருப்பாங்க சட்டசபையில் போயிட்டு. எதுக்கு சொல்ல வரேன்னா அது ஒரு தொழில் தான். ஸோ அரசியலும் ஒரு தொழில் தான். அதனால் தொழில்னாலே எல்லாமே அடங்கி போயிடுது. ஸோ ஒரு மனிதனுக்கு வந்து குடும்பம், உத்தியோகம், தொழில் இது மூணு நல்லா இருந்துச்சுன்னா நிம்மதியாக இருக்கான்னு அர்த்தம். அது மூணையும் குரு சிறப்பாக செய்வார். ஏன்னா நாலாம் இடத்தை பார்க்கறதுனால குடும்பம், உத்தியோகம், தொழில் நல்லா இருக்கும். அதுபோக வந்து பிள்ளைகளுக்கெல்லாம் வேலை கிடைக்கும். உங்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் அந்த காலகட்டத்தில் நல்ல வேலை கிடைக்கும். உங்களுக்கு வயசு ஒரு ஐம்பது அறுபது வயசு ஆகுது, உங்கள் குழந்தைகளுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வேலை வாய்ப்பெல்லாம் தேடுங்க, பிள்ளைகள் விஷயத்தில் வேலை இருக்கும். அதுபோக சில பேருக்கு வந்து பிள்ளைகளால் கடன் வாங்குற சூழ்நிலையும் இருக்கும், கவனமாக பார்த்துக்கோங்க. பிள்ளைகள் விஷயத்தில் ஏற்றமும் இருக்குது, இறக்கமும் இருக்குது. பிள்ளைகளுக்கு உத்தியோகம் கிடைக்கிறதுக்கு இந்த காலகட்டம் நல்ல காலமாக இருக்குது. அதே நேரத்தில் பிள்ளைகள் விஷயத்தில் சில பிரச்சனைகள் வரும், அதனால் பார்த்துக்கோங்க. ஏன்னா ஐந்து கூடையவன் ராசியை பார்க்குறாரு, அஞ்சாம் இடத்துக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் எசக்கு புசுக்கெல்லாம் நடக்கும். அதனால் கன்னிராசினியர்கள் பிள்ளைகள் விஷயத்தில் ஒரு எச்சரிக்கையான இருங்க. எல்லாமும் கரெக்டாக இருக்காது, சரியா? மெஜாரிட்டியாக பலன்கள் இருந்தாலுமே சில பிரச்சனைகள் இருக்கும். அப்படி இருந்தால் தான் அது வந்து கரெக்டாக போகணும்னு அர்த்தம். சரியா நேர்களே? மூக்கு இருக்குது, மூக்கு தான் முக்கியமானது சுவாசத்துக்கு. ஆனால் மூக்கில் தானே சளி பிடிக்குது. மூக்கில் சளி பிடிச்சுன்னா ஆளை பாடாப்படுத்தி எடுத்துரும். சரியா நேர்களே? அது மாதிரி தான் மூக்கு இருக்கிற வரைக்கும் சளி இருக்கும்பாங்க, ஊரில் சொல்லுவாங்க. மூக்கு இருக்கிற வரைக்கும் சளி இருக்குப்பா, சளி எடுக்கவே முடியாதும்பாங்க. சளி உடம்புல இருந்து போயிருச்சுன்னா மனுஷன் உயிரோடு இல்லைன்னு அர்த்தம். உடம்புல கொஞ்சம் சளி இருக்கணும். சளி வந்து சீதோசனமான பொருள். ஒரு அதுக்கு அது வந்து கிருமின்னு சொல்ல முடியாது, உடம்புல இருக்கிறது. சளியும் மலமும் உடம்புலேயே இருக்கும் ஒரு மனுஷனுக்கு, பிரிக்கவே முடியாது. நீங்கள் என்ன தான் சாப்பிட்டாலும் சரி, சாப்பிடாம இருந்தாலும் சரி, சளியும் மலம், மலம்னா என்ன, இது கழிவு, ரெண்டும் இருக்கும். ரெண்டுமே கழிவு பொருட்கள் தான். ஆனால் உயிர் உயிர் வாழ்கிறதுக்கு முக்கியமான பொருட்கள் ஒரு மனிதனுக்கு சளி, அடுத்து மலம். மலம் உடம்புல இல்லைன்னா இல்லைன்னு அர்த்தம். மலம் உடம்புல இருக்க போய் தான் உடல் வந்து உஷ்ணமாக இருக்குது. ஒரு நார்மலான உஷ்ணத்தை தாங்கி வைக்கிறதுக்கு மலம் இருக்கணும், சரியா? அதான் சொல்லுவாங்க, தாயை வறுத்தாலும் பீயை வறுக்காது அப்படிம்பாங்க. இந்த வார்த்தை எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு மனிதனுக்கு ஆறாம் இடம் வந்து அசுபசானமாக இருந்தாலுமே இந்த ஆறாம் இடத்துல சில நல்ல பண்புகள்லாம் இருக்குது. அதை தான் சொல்ல வரேன். ஏன்னா ராசியை வேறு சனி பகவான் பார்க்குறாரு. சனி பகவானாரே சளி தான். சளி சனி வந்து ஜனன ஜாதகத்தில் சரியில்லாதவங்களுக்கு அடிக்கடி ஜலதோஷம் பிடிக்கும், சளி பிடிக்கும், சரியா? வேத ஜோதிடத்தில் மருத்துவமும் இருக்குங்க. ஜோதிடத்தை பற்றி பேசினா பேசிக்கிட்டே இருக்கலாம், வேறு மாதிரி கொண்டு போயிடுவேன் நான். அப்படியே அதை வந்து அந்த ஜோதிடத்தை வச்சுக்கிட்டு உங்கள் லைஃப்பில் தனிப்பட்ட முறையில் என்ன நடக்குது அதை அப்படியே சொல்லலாம்.
சரியா நேர்களே? அதில் மருத்துவமும் வரும், தனிப்பட்ட பழக்க வழக்கங்களும் வரும், உணவு முறையும் வரும், எல்லாமே வரும். எல்லாமே ஜோதிடத்தில் சொல்லியிருக்கிறாங்க. தெய்வாம்சம் இருந்த ஞானிகள், சித்தர்கள், அந்த காலத்தை முனிவரெல்லாம் இந்த ஜோதிடத்தின் வழியாக நிறைய தகவலை சொல்லியிருக்கிறாங்க. இன்றைக்கி நிறைய பேர் அதை ஷேர் பண்ணுறது இல்லை, இதை ஒரு போக பொருளாக்கிட்டாங்க. ஜோதிடத்தை பற்றி யூடியூப்பில் என்னென்னமோ போடுறாங்க. சரியா நேர்களே? அதை அதை பற்றி நான் சொல்ல விருப்பப்படலை, எனக்கு கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. ஜோதிடத்தோட உண்மையான தடத்தை எல்லோரும் மறைக்கிறாங்க, என்னென்னமோ போடுறாங்க. இதில் வந்து சாமியார் மாதிரிலாம் நிறைய பேர் வராங்க, உத்தராட்சத்தை போட்டுக்கிட்டு சாமியார் மாதிரி உட்காந்துக்கிட்டு அது இது அப்படி இப்படிங்கிறாங்க. அப்படிலாம் இல்லை. வேத ஜோதிடம் வந்து மனிதனுக்காக, மனிதன் நல்வாழ்வுக்காக படைக்கப்பட்ட ஒரு பொக்கிஷம், அறிவியல் கணக்கு சம்மந்தப்பட்ட ஒரு படைப்பு. ஆன்மீகத்தை ஏன் அதில் கொண்டு வந்து பூத்திருக்காங்கன்னா அப்போ தான் மனிதன் பதப்படுவான். ஆன்மீகமும் வேத ஜோதிடமும் ஒற்றி பிறந்த ரெட்டை குழந்தைகள். ஒரு மனுஷனுக்கு ரெண்டு கண்ணு மாதிரி, ரெண்டு கண்ணு இருந்தால் தான் நல்லபடியாக பார்க்க முடியும். அதனால தான் ஆன்மீகத்தை வந்து இதில் பூத்திருக்கிறாங்க. ஓகே, ஸோ எல்லாத்துக்குமே இங்கே வந்து இது இருக்குது. வேத வைத்தியத்துக்கும் ஜோதிடத்தில் வழி இருக்குது. அது நல்லா போய் பார்த்தோம்னா எல்லாத்துக்குமே இருக்குது. ஓகே, ரைட்டு. இப்போ வந்து அதுக்கு போக வந்து உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு நாலாம் இடத்துல இருக்கிற நல்ல அமைப்பு தான். கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும். சனி பகவான் ஏழாம் இடத்துல இருந்தாலுமே இணக்கம் இருக்கும், பிரச்சனை இருக்காது. குடும்பத்தில் சல்லு புல்லுன்னு சண்டை போடுவீங்க புருஷன் பொண்டாட்டி, ஆனால் சேர்ந்துக்கிருவீங்க, சுகப்படுவீங்க. சரியா? ஏழாம் இடத்துக்கு சுகஸ்தானத்தில் குரு இருக்கிறதுனால சிறப்பாக இருக்கும், எந்த பிரச்சனையும் இருக்காது. காலையில் சண்டை போடுவீங்க, நைட்டில் சேர்ந்துக்கிருவீங்க. இப்படி ஒரு அமைப்பை குரு கொடுப்பாரு. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சொந்த பந்தம், இணக்கம், நண்பர்கள், நண்பர் விஷயத்தில் நல்ல விதமாக இருக்கும். கூட்டுத்தொழில் நல்லாயிருக்கும், பங்கு சந்தை நல்லாயிருக்கும், ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்டேஷனாக நல்லாயிருக்கும். குறிப்பாக பேங்க் ஷாப் வேலை பார்க்குறவங்களும் நல்லாயிருக்கும். பணம் சம்மந்தப்பட்டவங்க, நகைக்கடை சம்மந்தப்பட்டவங்களுக்குலாம் நல்லாயிருக்கும். நீங்கள் ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட் பண்ணுறதா இருந்தால் நகையில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். சரியா? அதை பண்ணினீங்கன்னா நல்லாயிருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட்டுனாலே வந்து கோச்சாரத்தில் ஒரு பலன்கள் இருந்தாலுமே ஜனன ஜாதகத்தில் பார்க்கணும். ஜனன ஜாதகத்தில் லக்கண ரீதியாக எட்டாம் இடம் வளர்க்கணும். எட்டாம் இடம் வளர்த்தவங்களுக்கு தான் ஷேர் மார்க்கெட்டில் நல்ல லாபம் இருக்கும். அதுபோக புதனுடைய நிலைப்பாடும் பார்க்கணும். எட்டாம் இடம் வளர்த்து எட்டு கூடிய வளர்த்து புதன் நல்ல நிலைமை இருந்தால் தான் ஷேர் மார்க்கெட்டு நல்லா கொடிக்கட்டி பறப்பாங்க. இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கணும். கோச்சார பலன்கள் இதை மட்டும் கேட்டுட்டு நீங்கள் டக்குன்னு முடிவெடுக்கக்கூடாது. ஜனன ஜாதகத்தையும் பார்த்துக்கணும். ஏன்னா நான் சொல்கிறது வந்து இன்னைக்கு கன்னிராசியில் உலகம் முழுக்க இருக்கிற கோடிக்கணக்கான மக்களுக்கு சொல்கிறேன். கோடிக்கணக்கான மக்கள் இந்த வீடியோ பார்ப்பாங்க. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி பலன்கள் சத்தியமாக இருக்காது. லக்கண ரீதியாக பிரியும். இப்போ லக்கண ரீதியாக எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கன்னிராசியில் வந்து மேச லக்கணம், கடக லக்கணம், சிம்ம லக்கணம், விருச்சிக லக்கணம், தனுசு லக்கணம், மீன லக்கணம், இந்த ஆறு லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு குரு நல்ல பலன்களை கொடுப்பாரு. ஏன்னா அதான் ஃபஸ்ட்டு பீரியாரிட்டி கொடுப்பாரு. அடுத்து வந்து இப்போ குரு தசை நடக்கும் கன்னி தசை கன்னிராசியில் அவங்களுக்கு சில பலன்களை கொடுப்பாரு. சரியா? அவங்களுக்கு இந்த லக்கணத்தில் ஆறு லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு குரு தசை நல்லாயிருக்கும், தொழில் ரீதியாக நல்லாயிருக்கும், குடும்பத்தில் கைசு கா காசு பணம் இருக்கும், திருமண உறவு நல்லாயிருக்கும், கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும், உத்தியோகம் நல்லாயிருக்கும் இந்த ஆறு லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு. அது குறிப்பாக மேச லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு நல்லா இருக்கும். ஆள் எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க, தொட்டக்காரியம் இருந்தாலும் காரிய அனுகூலம் இருக்கும், வெற்றி மேலே வெற்றி கிடைக்கும். ரிஷப லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு கையில் காசு பணம் இருக்கும், குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. மிதுன ராசி மிதுன லக்கணத்தில் பிறந்தவங்க ஆள் நல்லா இருப்பீங்க, தீர்க்கமாக இருப்பீங்க. சரியா? நல்லா வாழ்வீங்க, நல்லா ரசித்து ருசிச்சு இருப்பீங்க, நல்லபடியாக இருக்கும். கடக லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு தொலைதூர அமைப்பு இருக்கும், வீடை விட்டு வெளியே போகிற மாதிரி இருக்கும், வேலை விஷயமா எங்கன்னா சம்பாதிக்க போகிற மாதிரி இருக்கும், சுப செலவுகள் அதிகமாக இருக்கும். சிம்ம லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு யோகம் இருக்கும். சிம்ம லக்கணத்தில் பிறந்தவங்க வந்து நல்லா அதிகார அதிகார அமைப்பில் பெருசாக போய் உட்காருவீங்க. அரசியல் கட்சியில் பெருசாக போய் உட்காருவீங்க. அதே போது அரசாங்க வேலைகள் கிடைக்கும். மூத்த சகோதர விஷயத்தில் லாபம் இருக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. கன்னிராசி சிம்ம லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த குரு பயிற்சி நல்லாயிருக்கும். லக்கண ரீதியாகவும் பலன்களை சொல்லலாம். சரியா? நான் எல்லாத்தையும் கவர் பண்ணுவேன். ராசிக்கும் சொல்லிட்டு லக்கணத்துக்கும் சொல்லுவேன். சரியா நேரில்? அதே மாதிரி கன்னி லக்கணத்தை பிறந்தவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். கன்னி ராசியில் கன்னி லக்கணத்தில் பிறந்தவங்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நல்லா இருக்கும். தொழில் தொழில் வியாபாரம் குடிகட்டி பறக்கும். அதே மாதிரி துலா லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு நல்லா இருக்கும். சரியா? தர்ம கர்மாதிபதி யோகம் கிடைக்கும். நல்ல கையில் காசு பணம் இருக்கும். குடும்பத்தில் செல்வ செழிப்பாக இருப்பீங்க. விருச்சிக லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு தொலைதூர அமைப்பு இருக்கும். வீட்டை விட்டு வெளியே போகிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் இருக்கும். எதிர்பாராத பணம் வரும். இன்சூரன்ஸ் பணம், நிலுவை பணம், அரியர்ஸ் பணம், ப்ராடமெண்ட் கிராஜுவிட்டி இப்படிப்பட்ட சில அமைப்புகளில் பணம் கிடைக்கும். தனுசு லக்கணத்தில் பிறந்தவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். ஆள் ஓவியமாக இருப்பீங்க. சரியா? அடுத்து வருகின்ற ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மிகச்சிறப்பாக இருப்பீங்க. நல்ல பலன்களை கொடுப்பார் குரு பகவான். மகர லக்கணத்துக்கு அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்காது. மகர லக்கணத்துக்கு வந்து காரியம் நல்லா இருக்கும், தொழில் உத்தியோகம் நல்லா இருக்கும். ஆனால் சில இடைஞ்சல்களோட நிபந்தனைகளோட தான் பலனை கொடுப்பாரு. ஸோ இந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்து கும்ப லக்கணத்துக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். கும்ப லக்கணத்தில் பிறந்தவங்களும் அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். குலதெய்வத்தோட அருள் கிடைக்கும். தொட்ட காரியம் தொடங்கும். காரிய அனுகூலம் இருக்கும். புத்திர வழியில் நல்ல ஏற்றம் இருக்கும். பிள்ளை பாக்கியம் தேடுறவங்களுக்கு பிள்ளை பாக்கியம் கிடைக்கும். மீன லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு தாய் வழி உறவு நல்லா இருக்கும். தாய் அன்பு நல்லா இருக்கும். தோட்டம், விவசாயம், வண்டி வாகன யோகம் இருக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. மேச லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு ஏற்கனவே சொல்லிட்டேன் நான். சரியா? எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்படி லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கும் குருவுடைய பலன்கள் ஒரு சில பலன்களை சொல்லியிருக்கிறேன். அடுத்து வருகின்ற வீடியோவில் நிறையா சொல்கிறேன். சரி சார், அதுபோக வந்து ரிஷப லக்கணம், துலா லக்கணம், மிதுன லக்கணம், கன்னி லக்கணம், மகர லக்கணம், கும்ப லக்கணம், இந்த லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு குரு ரெண்டாம் தர பலன்களை தான் கொடுப்பாரு. அது ரிஷப லக்கணம் துலா லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு இப்போ குரு திசை நடக்குன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் காம்ப்ளிகேஷனாக தான் இருக்கும். கன்னிராசியில் ரிஷப லக்கணம் துலா லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு குரு திசை இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது. இவங்களுக்கு வந்து குரு வந்து ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டில் இருக்கக்கூடாது. பொதுவாக மகர லக்கணம், கும்ப லக்கணம், மிதுன லக்கணம், கன்னியா லக்கணம், ரிஷப லக்கணம், துலா லக்கணம், இந்த ஆறு லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு குரு வந்து ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டில் கொடுத்து இருந்தாருன்னா மாரகத்துக்கு ஒப்பான கண்டத்தை கொடுப்பாரு. எப்போ கொடுப்பாருன்னா தன்னோட தசையில் கொடுப்பாரு. இப்போ உங்களுக்கு வந்து குரு திசையில் ராகு புத்தி நடக்கு, குரு திசையில் சனி புத்தி நடக்கு, குரு திசையில் கேது புத்தி நடக்கு, குரு திசையில் சுக்கிர புத்தி நடக்கு. இப்படி இருந்துச்சுன்னா சில பிரச்சனைகள் வரும். ஆனால் சுக்கிரன் வந்து இந்த ஆறு லக்கணத்துக்கு அந்த அளவுக்கு கெடுபலனை கொடுக்க மாட்டார். இருந்தாலும் வந்து சுக்கிரன் வந்து மூணு எட்டில் மறைஞ்சு இருந்தாருன்னா அந்த பலன்களை கொடுப்பாரு. எதுக்கு சொல்ல வரேன்னா, இதெல்லாம் வந்து தசாபுத்தியில் நடக்கிற பலன்கள். தசாபுத்தி ரொம்ப முக்கியங்க. இன்றைக்கி நிறைய நேயர்களுக்கு வந்து தசாபுத்தினா என்னன்னே தெரியாது. ஏதோ இந்த யூடியூப்பில் போடுறதான் பலன்கள் நினச்சிட்டு இருக்கிறாங்க. யூடியூப்பில் போடுற பலன்களை வந்து ஒரு இருபது பெர்சென்ட் தாங்க. நான் போடுறதா இருந்தாலும் சரி, யார் போடுறதா இருந்தாலும் சரி, நூற்றுக்கு இருபது பெர்சென்ட் தான். சரியா? நீங்கள் வயிறு நிறைய சாப்பாடு கேட்டிங்கன்னா வயிறு நிறைய சாப்பாடு கொடுக்க மாட்டாங்க. யூடியூப்பில் வீடியோ போடுறவங்க சாப்பாடு கிடைக்காது. ஏதோ ஒரு காவயிருக்கு தான் சோறு போடுற மாதிரி இந்த யூடியூப் பழங்கள்லாம் காய் காவயிறு கஞ்சி நிறையிற மாதிரி தான். உண்மையாக சொல்கிறேன். நிறைய பேர் இதை மறைக்கிறாங்க. வியாபார ரீதியாக மறைச்சிக்கிட்டு சும்மா உட்காந்துக்கிட்டு அப்படி இப்படி ஆனை பூனை அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது. கன்னிராசிகள் அப்படி நடக்காது. அப்படி இருந்தால் எல்லோரும் நல்லா இருப்பீங்களே, ஏன் கஷ்டப்படுறீங்க? கஷ்டப்படுறவங்களை பார்த்தோம்னா தசா புத்தி நல்லா இருக்காது, லக்கணம் சரியில்லாமல் இருக்கும். கன்னி ராசியில் மேச லக்கணத்தில் பிறந்திருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ராகு தசை நடக்கும், சுத்தமாக நல்லா இருக்காது. சுட்டு போட்டாலும் நல்லா இருக்காது. ராகு வந்து சிம்மத்தில் பகமாவாக இருப்பார். அஞ்சாம் இடத்துல அதிர்ஷ்டமே இருக்காது, பிள்ளைகளால் பிரச்சனை இருக்கும், தாப்பனால பிரச்சனையாக இருக்கும். சரியா? இப்படி சில பலன்கள்லாம் இருக்குது. நான் ஒவ்வொருத்தர் ஜாதகத்தையும் தனித்தனியாக சொல்ல முடியும் என்னால். சரியா? ஒரு லக்கணத்துக்கு ஒரு கிரகம் எந்த இடத்துல இருந்தால் நல்ல பலன்களை கொடுக்கும், எந்த இடத்துல இருந்தால் நல்ல பலன் கொடுக்காதுன்னு என்னால் சொல்ல முடியும். ஆனால் வீடியோவில் வந்து அதிகமாகும். சரியா நேயர்களே? இதுக்கு தான் நான் வந்து தசாபுத்திக்கெல்லாம் வீடியோ போடுவேன் லக்கண ரீதியாக. இப்போ வந்து ராகு திசை நடக்கும் கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு, ஒரு நாற்பது வயசுக்கு உட்பட்டவர்களுக்கு, அவங்களுக்கு வந்து ராகு நல்ல லக்கணத்தில் பிறக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா இருக்காது. கன்னி ராசி மேச லக்கணம் சஷ்டாச அமைப்பு, ராகு அஞ்சாம் இடத்துல இருந்தாருன்னா சுத்தம். சரியா? நல்லா இருக்காது. ராகு திசை நல்லா இருக்காது. அவங்களுக்கு இந்த குரு பயிற்சி நல்லா இருக்காது, சனி பயிற்சி நல்லா இருக்காது. ஏன்னா அவனுக்கு தசாபுத்தியே சரியில்லையே, ஜாதகமே தனிப்பட்ட ஜாதகமே சரியில்லையே, அப்புறம் மற்ற பலன்கள் எப்படி நிற்கும்? கையில் தட்டே இல்லையே, அப்படி எப்படி பொருளை வாங்க முடியும்? தட்டு இல்லாதவங்க கையில் எப்படி பொருளை கொடுக்க முடியும்? கை இல்லாதவங்க, அதுக்கு தட்டு கூட இல்லை, கையே இல்லை, ஒருத்தனுக்கு ரெண்டு கையே இல்லை, அவனுக்கு எப்படி பொருளை கொடுக்க முடியும்? அவனால் வாங்கவே முடியாது. அப்படிப்பட்ட நிலையில் நிறைய பேர் கன்னிராசியில் இருக்கிறாங்க. ஏடகூடமான லக்கணத்தில் பிறந்துட்டு தசாபுத்தி சரியில்லாமல் இருக்கும். சரியா? இப்படி தான் இருக்கும். கன்னிராசி துலா லக்கணத்தில் பிறந்திருப்பாங்க, குரு தசை நடக்கும், சுத்தமாக நல்லா இருக்காது. குரு வந்து எங்கனாச்சும் போய் மாட்டியிருப்பார். குரு வந்து லக்கணத்துக்கு நாலாம் இடத்துல நீசம் அடைஞ்சிருப்பார். மகரத்தில் நீசம் அடைஞ்சதாருன்னா சுத்தமாக நல்லா இருக்காது. கன்னிராசி துலா லக்கணம் குரு தசை நடக்கிறவங்களுக்கு நல்லாவே இருக்காது. குரு வந்து வளர்த்துருக்க மாட்டார், நாலாம் இடத்துல நீசமாக இருப்பார். கேந்திரத்தில் குரு இருக்கக்கூடாது, சுபகிரகம். இப்படி அமைப்பில் பிறந்தவங்களும் நல்லா இருக்காது. இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம் ஜாதகத்தை பற்றி. ஸோ கோச்சாரத்துக்கு பலன்கள் போடுறதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது, யார் வேணாலும் போட்டு போகலாம். ஆனால் தனி மனித ஜாதகத்தை செக் பண்ணுறது தான் ஒரு ஜோதிடரோட திறமை இருக்குது. அதை பற்றி பேசணும். அந்த லக்கம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, சாரம்னா என்ன, அந்த தசாபுத்தினா என்ன, அந்த அமைப்பு எப்படி இருக்கும், அந்த அமைப்பு அந்த கட்டத்துக்குள்ளே எப்படி எந்தெந்த இடத்துல எப்படி இருந்தால் எந்தெந்த காம்பினேஷனில் இருந்தால் எந்தெந்த பலன்களை கொடுக்கும், இதெல்லாம் சொல்லணும். ஓகே, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். உங்களுக்கு போர் அடிக்கும், ஏடா இவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்லிட்டு இருக்கான்னு நினைப்பீங்க. நான் உண்மையை தான் சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்சதை சொல்லலை, உள்ளதை சொல்கிறேன். சரியா? ஓகே. குரு பயிற்சி வந்து பத்தாம் இடத்துல இருந்தாலுமே சில நல்ல இடங்களை பார்க்குறாரு. ரெண்டு நாலாம் இடத்தை பார்க்குறதுனால சுகப்படுவீர்கள், கையில் காசு பணம் இருக்கும். தேக ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க. சில பேருக்கு குரு திசை நடக்கும். இந்த நான் சொன்ன மாதிரி இந்த துலா லக்கணம், ரிஷப லக்கணம், மிதுன லக்கணம், கன்னியா லக்கணம், மகர லக்கணம், கும்ப லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டில் குரு இருந்து குரு திசை நடந்துச்சுன்னா அவங்களுக்கு தேக ஆரோக்கியம் நல்லா இருக்காது. உடல்நலத்தை பார்த்துக்கோங்க. வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும், செரிமான பிரச்சனை இருக்கும், அல்சர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, கேஸ் ஃபார்ம் ஆகும், எல்லாமே வயிறு சம்மந்தப்பட்டது தான். அதுமாதிரி உணவு குழாய் உணவு குழாய் அந்த சொல்கிறோம் பார்த்தீங்களா, ரெசிபரி, அதுலேயும் சில பிரச்சனைகள் இருக்கும். உடல்நலத்தை பார்த்துக்கோங்க, டயத்துக்கு நல்லா சாப்பிடுங்க, மருந்து மாத்திரை எடுத்துக்கோங்க. திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. சரியா நேயர்களே? அதுபோக பக்கத்தில் இருக்கிற குரு பகவானுக்கு போங்க, தஷ்டாமிர்தத்தை கும்பிடுங்க, சிவன் கோயிலுக்கு போங்க, உங்கள் சௌரியம் தான். சரியா நேயர்களே? அதுபோக ராசியில் பத்தாம் இடத்துல வந்து ஒரு மூணு நட்சத்திரத்தில் போகிறாரு, ராசிநாதன் வீட்டில் இருக்கிறாரு. ஸோ புதன் நிலைப்பாடுக்கு ஏற்ற மாதிரி தான் குருவுடைய நிலைப்பாடு இருக்கும். புதன் உங்கள் ராசிநாதன் இருபத்தி நாலு நாளுக்கு ஒரு தடவை மாறுவார். ஸோ இருபத்தி நாலு நாளுக்கு ஒரு தடவை குருவின் பலன்கள் இருக்கும். இதுதான் குரு பயிற்சியோட பலன்கள். நிறைய பேர் சொல்லுவாங்க குரு வந்து ஒரு இடத்துக்கு வந்துட்டாருன்னா ஒரே பலன்களை கொடுப்பார், கொடுக்க மாட்டார். குரு பயிற்சி பலன்கள் வந்து ஒரு வருஷத்துக்கு அப்படியே நடக்குமா? நடக்காது. குரு வந்து இடையில வந்து அதிசாரம் எடுத்து ராசிக்கு பதினொன்றாம் இடத்துக்கு வராரு, நல்ல பலன்களை கொடுப்பாரு. அக்டோபர் பதினெட்டாம் தேதி வராரு. இவ்வளோ நேரம் எத்தனை பேர் வீடியோ கேட்டிருக்காங்க தெரியல, இருபத்தி நாலு நிமிஷம் ஆச்சு. இவ்வளோ நேரம் வீடியோ கேட்டவங்களுக்கு சிரமம் அந்த சிரம் தாழ்ந்த நன்றி, கோடான கோடி நன்றி. ஏன்னா கேட்கணும், சரியா நேர்களே? அது என் வீடியோ பொதுவாக வந்து ஒரு நாற்பது வயசு ஐம்பது வயசு மேலப்பட்டு தான் கேட்பாங்க. கொஞ்சம் வயசுக்காரங்களாம் கேட்க மாட்டாங்க. ஏன்னா நான் கமர்ஷியலாக பேச மாட்டேன். அதனால் அவங்களுக்கு வந்து நான் நம்ம நம்ம வார்த்தையை கேட்டால் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நான் கமர்ஷியலாக பேச மாட்டேன், உள்ளதை சொல்லிடுவேன். உள்ளதை சொல்லும்போது கசக்கும். சரியா? எல்லா கிரகங்களும் ஒரு மனிதனுக்கு எல்லா நேரம் நன்மை செய்யாது. அதே மாதிரி எல்லா கிரகங்களும் ஒரு மனு ஒரு மனுஷனுக்கு எல்லா நேரம் கெடுதலும் செய்யாது. ஒன்பது கிரகங்களும் ஒரு நாலு கிரகம் நல்லா செஞ்சாலே நல்லா இருப்பான்னு அர்த்தம். ரைட். இப்போ எந்த சப்ஜெக்ட்டுக்கு வந்தோம்னா, குரு வந்து அதிசாரம் எடுக்கிறாரு. அக்டோபர் பதினெட்டாம் தேதி அதிசாரம் எடுக்கிறாரு. பத்தாம் இடத்துலேருந்து பதினொன்றாம் இடத்துக்கு வராரு. அந்த ஐம்பது நாட்கள் நல்லா இருக்கும். அக்டோபர் பதினெட்டுலேருந்து டிசம்பர் அஞ்சு வரைக்கும் ஒரு ஐம்பது நாட்கள் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. பதினொன்றாம் இடத்துல இருப்பார், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இது ஒரு போனஸ் மாதிரி உங்களுக்கு, தீபாவளி போனஸ் மாதிரி. அக்டோபர் பதினெட்டுக்கு மேலே ஒரு ஐம்பது நாட்கள் நல்லா இருக்கும். குரு நல்ல பலன்களை கொடுப்பாரு. ஓகே, அதுக்கடுத்து வக்கரமாவார். இதெல்லாம் நடக்கும். எதுக்கு சொல்ல வரேன்னா, குரு பயிற்சின்னு ஒரே வார்த்தையில் வந்து பலன்கள் இப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. குரு நிலைப்பாடு என்ன? அவர் வக்கரமாட்டாரா, அதிசாரம் எடுக்கிறாரா, அவர் வீடு கொடுத்த கிரகம் புதன் எப்படி இருக்கிறாரு, அவருக்கு சாரம் கொடுத்த கிரகம். உங்கள் ராசி பத்தாம் இடத்துல இருந்தாலும் அங்கே சாரம் யார் கொடுக்குறா? மிருகசீரிசம், செவ்வாய் நட்சத்திரம். செவ்வாய் நட்சத்திரத்துக்கு போகும்போது கொஞ்சம் சிக்கல் இருக்க தான் செய்யும். செவ்வாய் நட்சத்திரம் ரெண்டு மூணாம் பாதம் நாலாம் பாதத்தில் போவார். இதில் மூணாம் பாதத்தில் போகும்போது பிரச்சனை இல்லை, நாலாம் பாதத்தில் போகும்போது கொஞ்சம் கஷ்டம் இருக்கும். குரு பயிற்சி ஆகும்போது பிரச்சனை இருக்காது. அங்கிட்ட ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். சரியா? உங்களுக்கு வந்து ஜூலை ஆகஸ்ட்டில் ரெண்டு மாதம் கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். ஏன்னா அவர் வந்து செவ்வாயுடைய மூணு எட்டு கூட நட்சத்திரத்தில் நாலு ஏழு கூட போகிறதுனால தாயார் விஷயத்தில் சில பிரச்சனை இருக்கும். கணவன் மனைவி உறவுல சில பிரச்சனை வரும். நண்பர்கள் சொந்த பந்த விஷயத்தில் சில பிரச்சனைகள் வரும். வண்டி வாகனத்தில் சில பிரச்சனைகள், வண்டி வாகனத்தை மாத்திர மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து ராகு நட்சத்திரத்தில் போவார். திருவாதிரை நட்சத்திரம். திருவாதிரை நட்சத்திரத்துக்கு சொந்தக்காரன் ராகு வந்து அந்நேரம் வந்து ராசிக்கு ஆறாம் இடத்துல இருப்பார். நல்ல அமைப்பு தான். சனி பகவான் வீட்டில் இருக்கிறனால அஞ்சு ஆறு கூடையவன் வேலையெடுத்து செய்வார். ஸோ நாலு எட்டு கூடையவன் அஞ்சு ஆறு கூடையவன் வேலையெடுத்து செய்கிறது நல்ல அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. நாலு அஞ்சு ஆறு ஏழு இப்படி போகும். சரியா? பலன்கள் இப்படி மாறி தான் போகும். ஒரு கிரகம் தனக்கு சாரம் கொடுத்த கிரகம், வீடு கொடுத்த கிரகம், தன்னோட இணைந்த கிரகம், பார்த்த கிரகம் எல்லாத்துக்கும் ஏற்ற மாதிரி தான் பலன்களை கொடுக்கும். அதுக்கடுத்து வந்து குரு புனர்பூச நட்சத்திரத்தில் போவார். அருமையான அமைப்பு. அடுத்த வருஷம் ஜனவரி மாதத்துக்கு மேலே நல்லா இருப்பீங்க, கூடுதல் சிறப்பாக இருப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரியில் மிகச்சிறப்பாக இருப்பீங்க. சரியா? ஏன்னா கடைசியில் அவர் தன்னோட சொந்த சாரத்தில் போவார். புனர்பூசம் ஒன்றாம் பாதம், ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், இப்படி தான் குரு பலன் கொடுப்பார். ஒரே மாதிரி பலன்லாம் கொடுக்க மாட்டார். அப்படி யாராச்சும் பலன் சொல்கிறான்னா அவனை சோதிடம் சொல்ல தெரியலன்னு அர்த்தம். ஏதோ உங்களை திருப்திப்படுத்துக்கா ஏதோ அடிச்சு விட்டு போகிறான், குரு அங்கே இருக்காரு இங்கே இருக்காருன்னு போர்டு போட்டுலாம் சொல்கிறாங்க. ஒரு சாமியார் மாதிரி ஒருத்தர் இருக்கிறாரு, ஒரு குச்சியை வச்சுட்டு போர்டு போட்டு சொல்கிறாரு, குரு பத்தாம் இடத்துல இருந்தால் ரெண்டாம் இடத்தை பார்ப்பார், அங்கே பார்த்தா இதை கொடுப்பார், எல்லாம் கொடுப்பாரு. ஆனால் அவர் நல்ல நிலைமையில இருக்கணுமே, அவர் கொடுக்குற நிலைமையில இருந்தால் தானே கொடுப்பாரு. சரியா நேரில் நான் கன்னிராசிக்கு வந்து நேரிலே அப்பியர் ஆகியிருக்கேன். ஒரு நாலஞ்சு வீடியோக்கு முன்னாடி நேரிலே உட்காந்து பேசியிருக்கிறேன். எத்தனை நேர் பார்த்தாங்கன்னு தெரியல, ஆனால் நிறைய நேரில் வந்து அப்ரிஷியேட் பண்ணாங்க. எனக்கு வந்து கொஞ்சம் வேலை வெட்டியில் இருக்கிறதுனால என்னால் வந்து நேரில் உட்கார முடியல. நான் கோயில் குளத்துக்கு போவேன், வேலைகள் இருக்குது, ஆளை கூட்டு போவாங்க, ஜனன ஜாதகம் செக் பண்ணுவேன். ஸோ என்னுடைய பிரைவேசி காரணமாக என்னால் நேரில் அப்பியர் ஆக முடியல. ஆனால் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் நேரில் அப்பியர் ஆகி வீடியோலாம் போடுறேன். அதை நிறைய பேர் பார்க்க மாட்டேங்கிறாங்க. நம்ம மக்கள் இருக்காங்களே, வித்தியாசமான ரசனை உள்ள மக்கள்கள். ரைட்டு, நான் அதுக்காக எதுவும் சொல்லலை. நான் எப்படி இருந்தாலும் நீங்கள் நல்லா இருக்கணும் தான் வீடியோ போடுவேன். என் கடன் பணி செய்து கிடப்பதே. ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, நீ நேரில் அப்பியர் ஆக மாட்டேங்கல, எப்படி மற்றவங்களை கிரிட்டிசைஸ் பண்ணுற அப்படின்னு கேட்டாங்கன்னா அவங்களுக்கும் அந்த வார்த்தை சொல்கிறேன் நான். ஏன்னா ஒரு நாலு வீடியோக்கு முன்னாடி நேரில் அப்பியர் ஆகி பேசியிருக்கிறேன், நாற்பது நிமிஷம் பேசியிருக்கிறேன் கன்னிராசிக்கு. கன்னிராசி பலன்களை சொல்லிட்டு கன்னிராசி கேள்வி பதிலாம் சொல்லியிருக்கிறேன் நான். ஓகே, நேரில் எதுக்கு சொல்ல வரேன்னா, வேத ஜோதிடத்தை வந்து இன்றைக்கி வேறு மாதிரி ஒப்பிக்கிறாங்க, வாய்ப்பாடு தெரியாமலே பலன்லாம் சொல்கிறாங்க. அதனால் தயவு செய்து புரிச்சுக்கோங்க. பத்தாம் இடத்துல குரு இருக்குது வந்து பதவியில் இருக்கிறவங்களுக்கு சில பிரச்சனை இருக்கும். சரியா? பதவியில் வந்து சில பிரச்சனை இருக்கும், பதவியை பார்த்துக்கோங்க. அதுபோக வந்து குரு திசையில் ராகு புத்தி, சனி புத்தி, கேது புத்தி, சுக்கிர புத்தி, இந்த நாலு புத்தி நடக்கிறவங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. வேலையில் கவனமாக இருங்க. எடுத்தேன் கவிழ்த்தேன் இருக்காதீங்க. வேலையை தக்க வச்சுக்கோங்க. நிர்வாகம் சொல்கிறத கேளுங்க. மேலதிகாரி அனுசரித்து போங்க. இதெல்லாம் செய்யுங்க. ஏன்னா அதுவும் இருக்குது. பத்தாம் இடத்துல பதவி குரு இருந்தாருன்னா பதவி பறி பதவி போகும், பணப்பிரச்சனை வரும் அப்படிம்பாங்க. ஆனால் பணப்பிரச்சனை வர்றதுக்கு பிரச்ச வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவர் ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு, தனஸ்தானத்தை பார்க்குறதுனால பொருளாதார ரீதியாக எந்த பிரச்சனையும் இருக்காது, பண விஷயத்தில் பிரச்சனை இருக்காது. ஆனால் அந்த பதவிக்கு வந்து சில பிரச்சனை வரும், கவனமாக இருங்க. வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் கன்னிராசி நேயர்களுக்கு சில சௌபாகியத்தும் சில ஐஸ்வர்யத்தும் சில நன்மை கொடுப்பார். அந்த கந்த கடவுள் கதவை திறந்து வைங்க, கந்த கடவுள் வீட்டுக்கு வருவார், நல்ல பலன்களை கொடுப்பார். சரியா நேயர்களே? திருச்செந்தூர் செந்திலாண்டவரோட அனுக்கிரகம் கிடைக்கும். வாழ்த்துக்கள். உத்திரம், சித்திரை, அஸ்தம் மூன்று நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்கள் அனைத்து வளங்கள் நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காலுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.